நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவல சட்டை சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கலர்ஃபுல்லான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு ரேர் கலரான மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. நாலு பல்லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து தாங்க. கண்டிப்பாக வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. பல் நாலு பல், இரண்டாவது ஈத்துக்கு இப்போ சனியாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போடுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. மடி தோல் லூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குதுங்க. பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஆறு பதிமூணுலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் ஆவரேஜாக கறந்துருக்குதுங்க. ஒரு ஆவரேஜாக ஆறு ஆறு தலையத்தில் கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்தவரைக்கும் கேரண்டியாக ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. செவலை சட்டையில் ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும், பல்லு மேலே இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த செவல சட்டை சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மொழிக்குட்டை என்ற ஊரில் இந்த ஜெர்சி செவல சட்டை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.